கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு பூஜை வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வெள்ளையப்பன் கோயில் பூஜை. இது வந்து எங்கள் பெரியப்பா பெரியம்மா வீட்டார் வருஷத்துக்கு ஒரு நாள் செய்வாங்க. அது எப்போ செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அப்புறம் கரிநாள் வருது இல்லைங்களா, அந்த டேயில் செய்கிற பூஜை இது. பூஜை பண்ணி இந்த மாதிரி கரகம் எடுத்துகிட்டு போய் கோயிலில் வச்சு பொங்கல் வச்சு கெடா வெட்டி இல்லைனா சேவல் அறுத்து பூஜை பண்ணுவாங்க வெள்ளையப்பன் சுவாமிக்கு. இந்த டே வந்தாவே எங்களுக்கு செம்ம ஹாப்பி ஆகிடும். ஏன்னா நாங்கள் கசின்ஸ் எல்லாம் இந்த ஒரு நாள் தான் எல்லாருமே கெட் டுகெதர் ஆகி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அண்டு நல்லா கெடா விருந்தெல்லாம் சாப்பிட்டு சூப்பராக போகும் அந்த டே எங்களுக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது வருஷத்தில் ஒரு நாள் கோயில் ஃபங்க்ஷனில் கசின்ஸோடு சேர்ந்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. And okay bye, next வீடியோவில் பார்க்கலாம். அண்டு மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பூஜை போட்டு கெடா வெட்ட போகிறாங்க. நெக்ஸ்ட்டு கறி விருந்து தான், ஒரு புடி பிடிக்கலாம். வாங்க நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம்.